நம்மகிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, ஜென்ரல் டாக்டரை பார்த்தோம், மூக்கு தண்டுவடம் வளைஞ்சிருக்கு, இதுக்கு கண்டிப்பாக சர்ஜரி பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேஷண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்பாங்க. ஏன்னா மூக்கு தண்டுவடம் 60% ஆஃப் பாப்புலேஷனுக்கு வளைஞ்சுதான் இருக்கும். ரொம்ப மூக்கு அடைப்பு ஏற்படுத்துதோ அவங்களுக்கு, அப்புறம் அடிக்கடி வந்து ரத்தம் வர்றது எபிஸ்டாக்சிஸ்ன்னு சொல்லுவோம், இந்த ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, அப்புறம் யாருக்கு வெளியில வந்து மூக்கு ஷேப்பே மாறி காஸ்மெட்டிக்கலாக ரொம்ப அன்ஈஸியாக இருக்கோ இவங்களுக்கு, யாருக்கெல்லாம் அடிக்கடி சைனஸ் ப்ராப்ளம் வருதோ இவங்களுக்கெல்லாம் மட்டும் மூக்கு தண்டுவட ஆப்ரேஷன் பண்ணால் போதும். இந்த மூக்கு தண்டுவட ஆப்ரேஷன் பேர் என்ன அப்படின்னா செப்டோபிளாஸ்டி அப்படிங்கிறோம். இப்போ இந்த செப்டோபிளாஸ்டி ஆப்ரேஷன் வந்து பண்ணால் வெளியில ஷேப் ஏதாவது மாறுமா, காயம் ஏதாவது வருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் இருக்காது. இந்த சர்ஜரி பொறுத்த வரைக்கும் மூக்குக்குள்ள எண்டோஸ்கோப் போட்டு மூக்கு தண்டுவடத்துல பண்ற ஆப்ரேஷன் தான். ப்ராப்பராக பண்ணால் வெளியில ஷேப் மாறாது அண்ட் வெளியில வந்து எந்த ஸ்காருமே வராது.